பல்லடத்தில் செய்தியாளரை தாக்கியவர்களை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என தூத்துக்குடியில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் கோரிக்கை.
சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு எடப்பாடியார் அவர்களை நம்பக்கூடிய.
தமிழ் மொழிக்காக இன்னுயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூறும் வகையில் தெற்கு மாவட்ட அதிமுக மாணவரணி சார்பில் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் டூவிபுரத்தில் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் பில்லா விக்னேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில்
தொழிலாளர்களே, பொதுமக்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட மாணவரணி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய தினம் தமிழ் மொழிக்காக உயிர் தியாகம் செய்திட்ட தியாகிகளை நினைவும் வகையிலே ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் தமிழ் மொழிக்காக இன்னுயிர் தீர்த்த தியாகிகளை போற்றும் வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதல்வராக இருந்தபோது மொழிப்போர் தியாகிகளை நினைவுகூரும் வகையிலே அவர்களுக்கு பல பல சலுகைகள் வழங்கி பல அவர்களது கோரிக்கையை ஏற்று ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாளை தமிழ்நாடு முழுவதும் அனுசரிக்க வேண்டும் என்று ஆணையிட்டது மாண்புமிகு அம்மா அவர்கள். அதே போன்று ஆண்டாண்டு காலமாக இப்போது தலைவர் எடப்பாடியார் அவர்களின் நல்லாசியோடும் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமூக நீதி காக்கும் வகையிலே மருத்துவ படிப்பிலே அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கி வரலாற்று சிறப்புமிக்க ஆணை வெளியிட்டது. மாணவ மாணவ மாணவியர்களுக்கு வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பை வெளியிட்டு முன்னாள் தமிழக முதல்வர் எடப்பாடியார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே மாணவரணி சார்பாக இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்று வந்து திமுக அளித்த பொய் வாக்குறுதிகளை மக்களிடம் எடுத்துரைத்து வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே நாளை நமது நாற்பது நமது என்று கூறி வெற்றிக்கு அயராத உழைப்போம் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி.
தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன், கழக அமைப்புச் செயலாளர் சுதா பரமசிவம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் பேசுகையில், முன்பு மோடியா அல்லது லேடியா என்ற நிலையில் இன்று ஸ்டாலினா எடப்பாடியாரா என்ற நிலை உருவாகியுள்ளது என்றார். தூத்துக்குடியில் தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைத்தது மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தான் என குறிப்பிட்ட அவர், இருநூத்தி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் தூத்துக்குடிக்கு நான்காவது பைப் லைன் திட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக தான். கனிமொழி தூத்துக்குடிக்காக எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை என குற்றம் சாட்டினார்.
தூத்துக்குடியில் பெய்த மழையினால் இன்னும் முத்தம்மாள் காலனியில் தண்ணீர் வற்றாத நிலை உள்ளது. அரசு மருத்துவமனையில் ஐந்து அடிக்கு தண்ணீர் தேங்கும் அவல நிலை உள்ளது என்றார். திமுக ஆட்சிக்கு வந்து உருப்படியா எந்த காரியமும் இல்லை. தூத்துக்குடியில் உள்ள அமைச்சர்கள் இரண்டு பேரும் பொம்மையாக உள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் யார் வேட்பாளராக எடப்பாடியார் அறிவித்தாலும் அவர் வெற்றிக்காக அனைவரும் பாடுபட வேண்டும் என்றார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கரண்ட், வீட்டு வரி உட்பட அனைத்து வரிகளும் உயர்த்தப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டி பேசினார். பல்லடத்தில் நியூஸ் செவன் செய்தியாளரை தாக்கியவர்களை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்றார். நாடாளுமன்ற தேர்தலில் கடுமையாக உழைக்க வேண்டும். அதில் அதிகமாக வெற்றி பெற்றால் மட்டுமே சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் அதிக இடத்தில் வெற்றி பெற்று முதல்வராக வர முடியும். அதற்கு அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த பொதுக்கூட்டத்தில் மாநில மருத்துவர் டாக்டர் ராஜசேகர், மாவட்ட அமைத்தலைவர் திருப்பாற்கடல், மாவட்ட முன்னாள் மத்திய மாவட்ட கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, பகுதி செயலாளர் முருகன், ஜெய்கணேஷ், சேவியர், பகுதி இளைஞர் அணி செயலாளர் திருச்சிற்றம்பலம், பகுதி இளைஞர் பாசறை செயலாளர் நிலாச்சந்திரன், இலக்கிய அணி பொற்கிளி ஜான்சன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு இவன் பாலா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வரையிலும் ஒரு மழை பெய்து வெள்ளம் வந்த நாலு நாள் திமுகவை சேர்ந்தவர்கள் எவருமே மக்களை வந்து எட்டி பார்க்கல. திமுகவை சேர்ந்த ஆளுங்கட்சியாக இருக்கின்ற அமைச்சர்கள் யாராவது மக்கள் நலனை கருதி எந்த இடத்திலேயாவது சாப்பாடு போட்டார்கள் என்றால் இல்லை. அதாவது கார்பரேஷன்ல இருந்து சாப்பாடு போட்டாங்க. அந்த அந்த சாப்பாடு நாலு நாலு நாளைக்கு முன்னால உள்ள சாப்பாடுன்னு சொல்லி மக்கள் தூரம் போட்டாங்களே தவிர அதை யாரும் சாப்பிடல. அந்த அளவுக்கு எங்கேயோ தயார் பண்ணி எங்கேயோ கொண்டு வந்தாங்க. ஆனா நாம சுட சுட தயார் பண்ணி அந்த இடத்துக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் போறது வரைக்கும் அந்த சாப்பாடு சூடாவே இருந்தது. அந்த அளவுக்கு அதாவது நம்ம வண்டி போக முடியாத இடத்துக்குலாம் நாங்க டிராக்டர்ல கொண்டு போய் கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு இந்த எடப்பாடியார் அவர்கள் அந்த கஷ்டத்தை உணர்ந்து மழை பெய்துகிட்டு இருக்கும் போதே இங்க வந்து அந்த வெள்ள நிவாரணத்தை நிவாரண தொகையையும் வழங்கி அவர்களுக்கு சாப்பாடையும் வழங்கியவர் தான் எடப்பாடியார் அவர்கள். ஆனால் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு இங்க ஸ்டாலின் இங்க வரவே இல்லை, டெல்லிக்கு போயிட்டார் இந்தியா கூட்டணி அப்படின்ட்டு. எடப்பாடியார் வந்தாருங்கிறதுக்காக ஸ்டாலின் வர்றாரு, முதலமைச்சர் வராரு. ஒரு பத்து நிமிஷம் கூட தூத்துக்குடியில நிக்கல. வந்தாரு, போட்டாவுக்கு போஸ் கொடுத்தாரு, அப்படியே திருநெல்வேலி போயிட்டாரு. திருநெல்வேலியில் ஒரு பத்து நிமிஷம் அவ்வளவுதான். போட்டாவுக்கு போஸ் கொடுத்துட்டு வெள்ள நிவாரணம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி அவர் போன பிறகு திமுக காரங்க எதுவுமே செய்யல. அதனால் காரணம் அதாவது முத்துவேல் கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்துச்சு, சென்னையில வெள்ளம் வந்துச்சு.
எந்த வெள்ளம் வந்தாலும் பாதிக்காது, நாங்க நாலாயிரம் கோடி ரூபாயில நாங்க எல்லாத்தையும் சீரமைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டார்கள். ஆனா வெள்ளம் வந்த உடனே ஒரு சொட்டு தண்ணி வடியல, பதினைந்து நாள் வரைக்கும் தண்ணி வடியல. அது அதை அதை பார்த்து தான் கணக்கு கேட்டாங்க. இந்த நாலாயிரம் கோடி மத்திய அரசு தந்த ரூபாய்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டது யாரு? மத்திய சர்க்கார் கேட்க கேட்குது, இவங்களால கொடுக்க முடியல. இப்ப இங்க பதிமூணாயிரம் கோடி வேணும், பதினேழாயிரம் கோடி வேணும்னு இங்க கேட்காங்க. இதுக்கு முன்னால கொடுத்த நாலாயிரம் கோடிக்கே இவங்களால ஒன்றும் பதில் சொல்ல முடியல. இப்ப கொடுக்கிற இந்த பதிமூணாயிரம் கோடி பதினேழாயிரம் கோடி கேட்டிருக்கிற இந்த பணத்தையும் சுருட்டி வீட்டுக்கு கொண்டு போவையா? திமுகவுக்கு கொடுத்தா என்ன ஆகும்? மக்களுக்கே ஒண்ணும் கிடைக்காது. ஏன்னா சென்னையில கொடுத்த நாலாயிரத்துக்கு நாலாயிரம் கோடிக்கு கணக்கு இல்லை. இப்ப இங்க நடக்கிற வெள்ளத்துக்கு கொடுத்தாச்சுன்னா எதுவுமே நடக்காது. அதனால இந்த மத்திய சர்க்கார அப்பா வீட்டு சொத்துல இருந்து குடிக்கா, எந்த அப்பா வீட்டு சொத்துல இருந்து குடிக்கான்னு இன்னைக்கு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி கேட்கிறான். இன்னைக்கு அப்ப யாரு அப்பா வீட்டு சொத்து, யாரு அப்பா வீட்டு சொத்தை நீ காப்பாற்றணும்னு நினைக்க? இன்னைக்கு எதை எடுத்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கிளாம்பாக்கத்துல பெரிய பேருந்து நிலையம் எழுபது எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்துல இன்னைக்கு நம்ம கட்டி முடிச்சு பத்து சதவீதம் தான் வேலை நடக்க இருந்துச்சு. இன்னைக்கு அதை திறப்புல நடத்தி அவன் கருணாநிதி பேரை வச்சிருக்கான், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பேரை வச்சிருக்காங்க. அது யாரு அப்பா வீட்டு சொத்துல பேரை வச்சிருக்க? அதே மாதிரி பேரா சின்னம், மதுரையில நூலகம், எதை எடுத்தாலும் கருணாநிதி நூற்றாண்டு விழா, அவருக்கு ஒரு சிலை, கருணாநிதி பேரு. இதெல்லாம் யாரு அப்பா வீட்டு சொத்துல இருந்து வைக்கிறத கண்டிப்பாக தெளிவுபடுத்தணும் அப்படின்னு தான் நம்மளை பொறுத்தவரையில் நம்ம தனியா இன்னைக்கு கூட்டணி, எந்த கூட்டணியும் இல்லாம இன்னைக்கு மக்களோடு கூட்டணின்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆதரவு நமக்கு இருக்கு. அதனால கூட்டணியை பற்றி கவலையே கிடையாது. நாம ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏற்பட்ட நிலைதான் இன்னைக்கு தமிழ்நாட்டிற்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் அம்மா அவர்கள் லேடியா மோடியா என்று சொன்னார்கள். இப்பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஸ்டாலினா எடப்பாடியார் என்கிற என்கிற ஒரு இரண்டு பேருக்குள்ள போட்டி தான் இருக்குமே தவிர பிஜேபி என்கிற போட்டியே இருக்காது. ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க. என்ன அதாவது இன்னைக்கு கருணாநிதி இந்து விரோத கொள்கை எடுத்ததுனால இந்துங்கிற மாயையில பிஜேபி தொடறாங்களே தவிர, அதே இதை நாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்துக்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்யக்கூடியவர்கள், அதே போல சிறுபான்மையினருக்கும் எல்லா நன்மைகளையும் செய்யக்கூடியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலைமை இன்னைக்கு தமிழகத்திலே வந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு பிஜேபி நாங்க வளர்ந்துட்டோம் போயிட்டோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லுகின்ற ஒரு ஏமாற்று வேலை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கே தவிர, இந்து மக்களாக இருந்தாலும் சரி.
சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களை நம்பக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டிலே உருவாக்கி கொண்டிருக்கின்றது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அது பிரதிபலிக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் கனிமொழி அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த கனிமொழி என்ன பண்ணிச்சு? தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில ஒரு அதாவது கருணாநிதியினுடைய மகள், முதலமைச்சரோட தங்கச்சி, உதயநிதி ஸ்டாலினோட அத்தை, இவ்வளவு பொறுப்பை வச்சுக்கிட்டு என்னதெல்லாம் செய்யலாம் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு? எந்த அதாவது மத்திய அரசு திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பெரிய திட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு திட்டத்தை நான் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்று இந்த கனிமொழியால் சொல்ல முடியுமா? இல்லைன்னா அந்த திமுக காரங்களை யாராவது சொல்ல முடியுமா? எல்லாத்தையுமே பேரை மாற்றி அவன் கருணாநிதி பேரையும் கொண்டது, முதலமைச்சருங்கிற பேரையும் கொண்டது. இன்னைக்கு அதான் நூதனமான மோசடி. அதாவது கருணாநிதியை சொல்லுவாங்க இல்லையா, அது விஞ்ஞான ரீதியான ஊழல். அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டை இன்னைக்கு சீர்குலைக்கிற நிலையில இன்னைக்கு ஆட்சி புரிந்து கொண்டு இருப்பவர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த ஸ்டாலின் எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தின் காரணமாக தான் இன்றைக்கு வரைக்கும் குடிதண்ணீர் பிரச்சனை தூத்துக்குடி மாவட்ட மாநகரில் இல்லை என்றால் அது அம்மா தான் காரணம். இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தூத்துக்குடி நகரத்துக்கு மட்டும் கொண்டு வந்து நாலாவது பைப் லைன் திட்டத்தை கொண்டு வந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மூன்றாவது பைப் லைன் திட்டத்தை கொண்டு வந்ததும் அம்மா தான். அப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு கலெக்டர் தலைமை தாங்கன்னா அந்த அமைச்சர் வந்து அதை அந்த நிகழ்ச்சியை தொடக்கி வைப்பாங்க, ரிப்பன் வெட்டி திறப்புவிழா நடத்துவாங்க. இதுதான் அந்த புரோட்டோகால் நடக்கிறது. ஆனா ரெண்டு அமைச்சர்கள் இங்க இருக்காங்க. ரெண்டு அமைச்சர்களும் ரெண்டு பொம்மையா இருப்பாங்க. கலெக்டர் எங்க இருக்காருன்னே தெரியாது. அரசு விழாவா இல்ல உங்க வீட்டு விழாவான்னு தெரியாது. கனிமொழி வந்து வெட்டிக்கிட்டு நிற்பான். ஒரு எம்பி அமைச்சர்கள் ரெண்டு பேரும் பொம்மையா இருக்காங்க. இதான் இன்னைக்கு தூத்துக்குடியில நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு எம்பி நமக்கு தேவையா என்பதை சிந்தித்து பார்த்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எடப்பாடியார் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் நாம் கஷ்டப்பட்டாவது இந்த கண்டிப்பாக இந்த தேர்தல் நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஏன்னா தமிழக மக்கள் அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க. நீங்க இப்போ இன்னைக்கு கரண்ட் பில் எத்தனை மடங்கு கட்டுறீங்க, இதெல்லாம் மறந்துடுது உங்களுக்கு. இப்போ முந்நூறு ரூபா கட்டினவங்களாம் இப்போ ஆயிரத்தி இரநூறு ரூபா கட்டுறீங்க. வீட்டு வரி கட்டினவங்களாம் நானூறு ரூபாய் கட்டினவங்களாம் இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் நீங்க கட்டுறீங்க. இப்படி இருந்து அந்த நம்ம மக்களை புழிஞ்சு உறிஞ்சி எடுக்கிறதுல இருந்து எல்லா வரியும் கூட்டியாச்சு. இதெல்லாம் நீங்கள்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிடணும். கரண்ட் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாங்க.
எடப்பாடியார் சொன்னாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டே கால் கோடி மக்களுக்கும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னார்கள். ஸ்டாலினும் என்ன சொன்னா, நாங்களும் அனைத்து மகளிருக்கும், யாரெல்லாம் மகளிர்களுக்கு இருக்காங்களோ அனைத்து ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கும் நாங்க அட்டை ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. அதையும் உடனடியாக கொடுக்கவில்லை. முப்பது மாசத்துக்கு பிறகு, ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு அதை தகுதியின் அடிப்படையில் கொடுக்காங்களாம். ஒரு கோடியே பத்து லட்சம் பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்கல. இது எந்த இதுல எந்த தகுதி இருக்கு? எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கார்டு யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாசம் ஒவ்வொரு மாசமும் தந்திருப்பாங்க. ஆனா மக்கள்லாம் நீங்க ஏமாந்து ஓட்டு போட்டுட்டீங்க, உடனே வந்துடும் அப்படின்னு. அது அது மட்டுமா தெளிவான ஒரு சூழ்நிலையில எந்த திட்டமும் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எல்லா திட்டமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நடத்திய திட்டங்களைத்தான் இன்னைக்கு இவங்க திறப்புலா நடத்தி கொண்டு இருக்கின்றார்களே தவிர இந்த அளவு வரைக்கும் புதிதாக எந்த திட்டமும் கொண்டு வரவில்லை. இவர்களால் தமிழ்நாட்டு மக்களை எப்படி காப்பாற்ற முடியும் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, சத்துணவு ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, பஸ் ஊழியர்கள் போக்குவரத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு போராட்டம் நடத்துறாங்க. அது இப்படி எல்லா துறையிலையும் இன்னைக்கு போராட்டங்கள் நடத்துகின்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. ஆனால் நியூஸ் செவன் பத்திரிகை அடித்து உதைத்து பல இடங்களில் வெட்டி இன்னைக்கு அவர்கள் சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி இருந்து தட்டி கேட்கின்ற ஒரு நிகழ்வாக மக்களுக்கு உண்மை நிலையை எடுத்துச் சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னும் அந்த மீடியாக்கள் வரவில்லை. அதற்கு காரணம் ஒரு மோசமா இன்னைக்கு மீடியாக்கள் தான் போயிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலை மக்களுக்கு உண்மை நிலையை உணர்த்துற விதமா இன்னைக்கு அந்த மீடியாக்கள் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டு, அது அந்த பத்திரிகையாளரை கொடுமைப்படுத்தியவர்களை அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், உடனடியாக அவர்களை குண்டாசில் அடைக்க வேண்டும். எடப்பாடியார் அவர்கள் கண்டன அறிக்கை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அறிக்கை படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தின் வாயிலாக அதற்கு கண்டனங்களையும் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியில் ஆட்சி நடத்துகின்ற ஆட்சி நடத்தி நல்ல பெயரை தந்திருக்கின்ற எடப்பாடியார் அவர்களுடைய சொல்லுகின்ற அவர்களுக்கு நீங்கள் ஆதரவை தந்து நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடப்பாடியார் தான் அடுத்து முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற நோக்கம் மட்டும்தான் நமக்கு மனதில் இருக்க வேண்டும் என தவிர, ஆளுங்கட்சிக்கு ஒரு சவுக்கை அடி விழுவதைப் போல நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டு இந்த
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.